Welcome to SANA Tamil Tech YouTube channel. New voter list வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நீங்கள் உங்கள் பேர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நம்ம ஓட்டு வந்து போட முடியும். ஸோ உங்கள் நேம் வந்து இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. Election dot T N dot government dot இந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அதோடைய அஃபீஷியல் வெப்சைட்டு, ஓட்டர் ஐடி லிஸ்ட்டுக்கான அஃபீஷியல் வெப்சைட்டு. இதில் நீங்கள் இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா எலக்டோரல் ரோல் ஆஸ் அன் ரெண்டா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டில் வந்து விட்டுருக்காங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து உங்களுடைய மாவட்டம் கேட்கும். நீங்கள் எந்த மாவட்டமோ அது கேட்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சட்டமன்ற தொகுதி, உங்களுடைய சட்டமன்ற தொகுதி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் சட்டமன்ற தொகுதிக்கு உண்டான வாக்குச்சாவடியோட அட்ரஸ்ஸு, பேர் எல்லாமே இருக்கும். எத்தனை வாக்குச்சாவடி இருக்கோ அந்த வாக்குச்சாவடியோட லிஸ்ட்டு வந்து இதில் இருக்கும். உங்களுடைய வாக்குச்சாவடி இதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கேப்சர் கோடை என்ட்ரி பண்ணி கீழே சமர்ப்பிக்கன்னு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இப்படி பிடிஎஃப் ஃபைல் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் கீழே செக் பண்ணிக்கோங்க. பட்டியல் வந்து வெளியிடப்பட்ட நாள் வந்து இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்தது வந்து மேப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இல்லை லிஸ்ட்டு வந்துருச்சு. இந்த லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பேர் வந்து இருக்கணும். ஸோ இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓட்டு ஓட்டு போடுறதுக்கான ஸ்லிப்புக்கு வரும். அந்த ஸ்லிப் மூலிமா நம்ம வந்து ஓட்டு போடலாம் வரக்கூடிய மக்களவை தேர்தலில். ஸோ இப்படி தான் வந்து உங்களுடைய இதில் வந்து உங்களுடைய நேம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சர்ச் கொடுத்து அந்த கண்ட்ரோல் எஃப் இந்த மாதிரி கொடுத்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணிங்கன்னா இதில் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லிஸ்ட்டு வந்து காட்டும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒரு ஓ ஓட்டர் ஐடி லிஸ்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய நேம் இருக்கா அப்படின்னு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.